This video sponsored by Buymote e-shopping app. இந்த அப்ளிகேஷன் மூலம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் வாங்கிக் கொள்ளலாம்.
இப்போ கோழி பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக போடுறது தான் அந்த புழுவை சாப்பிட்டுட்ருக்கு. முதல்ல குஞ்சாக இருக்கும்போது ரொம்ப நேரம் சாப்பிடும். இப்போல்லாம் குஞ்சு கொஞ்சம் பெருசாகங்காட்டி இல்லை போட்டோன்னே டக்கு டக்குன்னு புழுவை மட்டும் சீக்கிரம் சாப்பிட்ரும். பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம எதுவும் அடிஷ்னலாக மருந்தெல்லாம் எதுவும் கொடுக்கறதில்ல. அதுவாக ஃப்ரீ ரேஞ்சு மேய்ஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி புழுவை நம்ம போடுறதோட சரி. இப்போ புழு பார்த்திங்கன்னா கொட்டும்போது எல்லாம் நிறையா இருக்கும். இப்போ எல்லாமே அது பொறுக்கிருச்சு. ஆனால் இந்த குஞ்சு, இந்த கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா நல்லாவே காப்பாற்றுது. இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா க்ரோத் ஆகிருக்கும். இந்த குஞ்சுலேருந்து நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெய்லியும் அந்த ப்ரோட்டீன் கிடைக்கிற அளவுக்கு டெய்லியும் அந்த புழு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுறனால இதுக்கு தேவையான சத்து கிடச்சிக்குது. மேற்கொண்டு அது திறந்த வெளியில் போய் எல்லாமே பில்லெல்லாம் மேயறதுனால அதுக்கு தேவையான அந்த பசுந்தீவனமெல்லாம் அதெல்லாம் எடுத்துக்குது. புழு பூச்சிலையும் பொறிக்குது. Thank you friends. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.